எல்லாரும் வணக்கம். டே 52 மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து எனக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட்டுருக்க நேரத்தில் போயிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை எல்லாத்துக்கும் போட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் போட முடியும், லைனில் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே சொல்ல, அதுக்கு பிறகு இல்லை நான் எனக்கு சாப்பாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போகிறோம். ஏன்னா காலையிலேருந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தனால ரம்யா சாப்பிடாம இருந்திருக்காங்க. அது எஃப்ஜேக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அதனால் வந்து இவர் அமீர் கூட சொல்கிறாப்புல, ஏங்க காலையிலேருந்து சாப்பிட இல்லைங்க, உடம்பு சரியில்லை, நீங்கள் சாப்பாடு போடுங்க அப்படின்னா, இல்லைங்க அப்போ வந்து செஞ்சுட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் வந்து ப்ராப்பராக என்ன பண்ண முடியும், முன்னாடியே சொல்லணும்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும், முன்னாடியே சொன்னால் தான் நான் செய்ய முடியும் அப்படின்னு வந்து இந்த பையன் கத்துறான். காலையிலேருந்து இவனுக்கு இதே வேலை தான். ஈஸியாக சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப ஹார்டாக சொல்கிறது, ஹார்டாக சொல்ல வேண்டிய விஷயத்த ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறது. பார்வதிட்டு வாழ் வாழ்னு கத்துறது காலையில் இதே மேட்டருக்கு தான். ஒரு வேலை செய்யறதுக்காக வாழ் வாழ்னு கத்திவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்து சமாதானம் பேசிக்கிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க, ஒரு இப்போ தனி ஜோனில் இருக்கிறாங்க. நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், ஏன்னா கொடுத்துருக்க வேலையை வந்து ஒழுங்காக செய்யணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே இந்த பையன் ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கிறான். அந்த வயசுக்கு வந்து வேகம் இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது வேகம் இருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஆகுனா கத்துறது மட்டும்தான் வந்து ஒரு விஷயம் மாதிரி தெரியுது. அந்த முதல்ல 50 நாளில் உருப்படாமல் போகிறதுக்கு ரீசனே வந்து இந்த சீசனை இந்த கத்தி கத்தி நாசமாக போனதுனால தான். இப்போ என்டர்டெயின்மெண்ட் கொண்டு வந்து தொலைங்க, கத்தி தொலையாதீங்க அப்படின்னு ஆகிப்போச்சு. போன வாட்டி இல்லை 2-3 சீசன் முன்னாடிலாம் நிறைய கண்டென்ட் இருக்கும், என்டர்டெயின்மெண்ட் கண்டென்ட், லவ் கண்டென்ட், அது இதுன்னு நிறைய இருக்கும். அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கத்துறது இருக்கும், அதனால் தனியாக தெரியும், இந்த கத்துறவங்க மட்டும் தனியாக தெரிவாங்க. ஆனால் இந்த சீசனில் எல்லாருமே வாழ் வாழ்னு கத்திக்கிட்டே இருந்ததுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க கத்துறவங்களுக்கான விசிபிலிட்டி வந்து கம்மி பண்ணிவிட்டு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறவங்களுக்கான விசிபிலிட்டி அதிகமாகிடுச்சு. ஏன்னா எல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இந்த கண்டென்ட் வந்து எப்படா வந்து இந்த மாதிரி டாஸ்க் வரும் அப்படிங்கிற மனநிலை ஆகி போச்சு. இவங்க தனியாக பேசுறதை பார்த்து இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமே நடக்க மாட்டேங்குது. ஏதாவது டாஸ்க் இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு கூட பரவாயில்ல என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும் அப்படிங்கிற மனநிலைக்கு ஆடியன்ஸ் போயிட்டாங்க. முதல்ல டாஸ்க் வந்தால் என்னங்க டாஸ்க்கு போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க, குண்டா போட்டு ஊட்டிட்டு இருக்காங்க, பாக்ஸை போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. தவிர டாஸ்க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பேசுறது மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. இப்போ அப்படியே ரிவர்ஸில் மாறி போய் வந்து பிக் பாஸ் வந்து கிடக்குது. அதனால் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இன்றைக்கி ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். பட் ஆனால் மற்ற டாஸ்க்கெலாம் ஓகே. இன்றைக்கி காலையிலேருந்து நடந்த விஷயங்கள் வந்து அந்த சைக்கிள் ஓட்டிட்டு விளாண்டுட்டு இருந்தது, அதில் வந்து சுபிஷா டென்ஷன் ஆனது. மெயினான விஷயம் என்னென்னா இன்றைக்கி வந்து டென்ஷனான விஷயமா அந்த வியனா காலையில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்துச்சுல, அதில் வியனா வந்து அந்த ஷூ எடுத்து வச்சுக்கிட்டு வந்து பண்ணது, அது வந்து ரொம்ப பெரிய பெயின்ஃபுல்லான விஷயமா வந்து இவங்களுக்கு மாறி போச்சு. யாருக்கு? அமீதுக்கு மாறி போச்சு. அதனால அவருக்கு ஆல்ரெடி வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு போல இருக்குது, அதனால் கால் வலி இருக்குது. அது வந்து கால் வலி ப்ளஸ் இடுப்பு வலி. ஏன்னா பேலன்ஸ் பண்ணி நடந்துட்டு இருக்காருன்னு வைங்களேன், இந்த ஷூ போடாமல் ரெண்டு ஷூ வந்து மாற்றி போட்டு நடந்துட்டு இருக்கும்போது ரொம்ப பேலன்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி ஷேக் ஆகி தான் நடந்துட்டு இருக்காரு. அது தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா எப்படி நாடகம்லாம் நடிக்க முடியும்? இப்போ அது வந்து ரொம்ப பெயின்ஃபுல் ஆகி போச்சுன்னா அது பெரிய பின்விளைவுகளை வந்து ஒரு ஆக்டரை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும். ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயங்கள். ஏன்னா மணிக்கணக்கில் வேலை செய்ய வேண்டிய ஒரு துறையில் இருந்துக்கிட்டு அதை வந்து காயப்படுத்திக்க முடியாதுல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற பேரில். ஸோ அதெல்லாம் புரியாமல் அந்த புள்ள பாட்டுக்கு தன்னோட ஒரு ட்ராக் எடுத்து ஒரு புதுசாக ஒரு கண்டென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ண ட்ரை பண்ணி அவங்ககிட்ட திட்டு வாங்குச்சு. அதே மாதிரி காலையில் அரோரா வந்து பார்த்திங்கன்னா சபரிகிட்ட திட்டு வாங்குச்சு. அது ஒரு கான்செப்டில் வந்து மாட்டிக்கிச்சு. ஸோ அந்த பழத்தை எடுத்து தின்னுட்டாங்கன்னு சொல்லி வந்து ஏதோ பிரச்சனை வந்தது. அப்போது இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வருது. ரொம்ப பயங்கரமான ரொம்ப எதிர்பார்ப்பை கூட்டக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வராமல் ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது இப்போதைக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ப்ரோக்ராம் ஓடிட்டு இருக்குது. லைவில் வேறு என்ன நடக்க போகுது? இந்த மூணாவது ப்ரோமோ இப்போ போட்டாங்க, நாலாவது ப்ரோமோ எதுவும் வர்ற அளவுக்கு கண்டென்ட் இருக்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா இதெல்லாம் சப்ப சப்ப கண்டென்ட் போடுறாங்கன்னா அப்பயே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். சாப்பாடு கண்டென்ட்டு, அப்புறம் அந்த மாத்திரை திங்கிறதுக்கு முன்னாடி பழத்தை திருடின கண்டென்ட்டு, காலையில் வந்து நீ வேலை செய்யலையா வேலை செய்யலையான்னு சொல்லி வந்து வர கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் போட்டுருக்காங்களே தவிர இதை தாண்டி பெரிய இன்டர்நேஷ்னல் கண்டென்ட் எதுவுமே இல்லை. அப்படிங்கிறனால நம்ம இன்றைக்கி லூஸில் விட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம், வேறு ஏதாவது புதுசாக வருதா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்றைக்கி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? காலையிலேருந்து லைவில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? லைவில் நம்மளும் 2 வீடியோ போட்டிருந்தோம், அதை பார்த்துட்டு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். சரியா? நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.